அப்பொழுது தான் அவருடைய நண்பர்கள் கேள்விப்படுகின்றார்கள். எலிஃபாஸ், பில்தாத், சோப்பார் என்று சொல்லக்கூடிய மூன்று நண்பர்கள் யோபுவுக்கு நேர்பட்ட இந்த கதியை கேள்விப்பட்டு மார்பில் அறைந்து கொண்டு மண்ணை வாரி இழைத்து கொண்டு அவருக்கு ஆறுதல் சொல்ல வருகிறார்கள். அந்த மூவரும் அவரை பார்க்க வருகிறார்கள். ஏழு நாட்கள் அவர்கள் பேசவில்லை. ஏழு நாட்களும் இரவும் அவர்கள் பேசவில்லை. கடைசியாக ஏழு நாட்கள் கழித்து அந்த மூன்று பெரியவர்கள் யோபுவுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். இவர்தான் சோப்பார், இவர்தான் பில்தாத், இவர்தான் எலிஃபாஸ். இந்த மூன்று நண்பர்களும் யோபுவின் துன்பத்திற்கு பதில் கொடுக்கிறார்கள். துன்பம் ஏன்? அதுதான் பெரிய கேள்வி யோபுவின் புத்தகம். அதுவும் நீதிமான்கள், இறைவனுக்கு அஞ்சி நடக்கின்ற மக்களுக்கு துன்பம் ஏன்? அந்த கேள்விதான் தலை தூக்கி நிற்கிறது இந்த புத்தகத்தில். நல்லவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? தீயவர்கள் ஏன் சந்தோஷமாக இருக்கிறார்கள்? இப்பேற்பட்ட கேள்விகளுக்கும் இந்த புத்தகம் பதிலை சொல்லுகின்றது. ஸோ முதலில் எலிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர் யோபுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஆறுதல் என்று சொல்வதை விட இவர்கள் வந்து இன்னும் யோபுவின் மனத்தை அதிகமாக குழப்பி விட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். ஒரு சில பேருக்கு குழப்புவதே வேலை நமது சமுதாயத்தில். அப்பேற்பட்ட வேலையை அழகாக செய்பவர்கள் இந்த மூன்று பேர். அதில் எலிஃபாஸ் சொல்லுகிறார் யோபுவை பார்த்து, யோபு, நீர் பாவம் செய்திருப்பீர், அதனால தான் உங்களுக்கு இந்த குஷ்டரோகத்தை கடவுள் கொடுத்தாரு என்று சொல்லி திட்டவட்டமாக அந்த பெரியவர் சொல்லுகிறார். அப்பொழுது யோபு சொல்லுகிறார், இல்லையே, நான் எல்லாம் நல்லது தானே செய்தேன். உடனே யோபு தன்னையே டிஃபெண்ட் பண்றார் டிஃபெண்ட் பண்றார் அதை விட்டு கொடுக்கவே இல்லை. நான் பாவியே கிடையாது, நான் நீதிமான் தான் என்று அவர் சூளுரைக்கிறார். அப்பொழுது எலிஃபாஸ் சொல்லுகிறார், யோபு, கடவுள் ஒரு நேரத்தில் அடிப்பாருங்க, ஆனால் அவரே அணைப்பார் என்று சொல்லுகிறார். அவரே காயப்படுத்துவார், அவரே கட்டும் போற்றுவார்.